Hi friends, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல கலப்பு மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், எயித்து தேர்ட் டேர்ம் புக்கில் கலப்பு மாறல் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸில் இவற்றை முயல்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு நாலு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம கலப்பு மாறல் பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்ததுக்கப்புறம் இது பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ரைட், ஸோ வாங்க கொஷின் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. இருபத்தி நான்கு ஆண்கள் பன்னெண்டு நாட்களில் நாற்பத்தெட்டு பொருட்களை செய்வர் எனில் கமா ஆறு ஆண்கள் டேஸ் பொருட்களை ஆறு நாட்களில் செய்வர். இப்போ கொஷினை படிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் இதுல ஒர்க் இருக்கா இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவா செகண்ட் ஃபார்முலாவா நான் ஐடென்டிஃபை பண்ணும். இருபத்தி நான்கு ஆண்கள் பன்னெண்டு நாள்ல என்ன பண்ணாங்க, நாற்பத்தெட்டு பொருட்களை செய்வர். அப்போ ஒர்க் இருக்கு, ரைட்டா? So first formula, right. Question number one. So எத்தனை ஆண்கள்? இருபத்தி நான்கு ஆண்கள். எத்தனை நாள் வேலை செய்யறாங்க? பன்னெண்டு நாள் வேலை செய்யறாங்க. வேலை செஞ்சு என்ன வேலை செஞ்சாங்க? நாற்பத்தெட்டு பொருட்களை தயாரிச்சிருக்காங்க. ரைட். அடுத்து பாருங்க, ஆறு ஆண்கள் ஆறு ஆண்கள் டேஸ் பொருட்களை ஆறு நாட்களில் செய்வர். ஸோ ஒர்க்கை தான் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இருபத்தி நாலு ஆண்கள் பன்னெண்டு நாள் வேலை செஞ்சு நாற்பத்தெட்டு பொருட்களை செஞ்சா ஆறு ஆண்கள் ஆறு நாள் வேலை செஞ்சு எத்தனை பொருளை செய்வாங்க? இதுதான் கேள்வி. பாருங்க, இருபத்தி நாலு ஒரு தடவை, நாற்பத்தெட்டு ரெண்டு தடவை, ஆறு ஒரு தடவை, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ஒரு தடவை, ரெண்டு ஒரு தடவை. கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாமா? One into one one, one into W two W two. Next one into one one, one into six six. அப்போ ஆறு பேர் ஆறு நாள் வேலை செஞ்சா எத்தனை பொருளை செய்வாங்க? ஆறு பொருள் செய்வாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் டூ. பதினைந்து வேலையாட்கள் நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை நான்கு மணி நேரத்தில் அமைப்பர் எனில் கமா டேஸ் வேலையாட்கள் எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை எட்டு மணி நேரத்தில் அமைப்பர். ஸோ ஒர்க் இருக்கலன்னு பார்க்கலாமா? பதினஞ்சு பேர் நாலு மணி நேரத்தில் என்ன வேலை பண்ணாங்க? நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை போட்டிருக்காங்க. அப்போ ஒர்க் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ஸோ பாருங்க, எத்தனை வேலையாட்கள்? பதினஞ்சு வேலையாட்கள். எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க? நாலு மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன வேலை செஞ்சாங்க? நாலு கிலோமீட்டர் நீளமான சாலையை போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, டேஸ் வேலையாட்கள், வேலையாட்கள் தான் எத்தனை பேர்னு கண்டுபிடிக்கணும். பி டூ கண்டுபிடிக்கணும். ஸோ எத்தனை என்ன வேலை செஞ்சிருக்காங்க? எட்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலையை போட்டிருக்காங்க. எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சு? எட்டு மணி நேரம் வேலை செஞ்சு. அப்போ எத்தனை பேர் வேணும்? பதினஞ்சு வேலையாட்கள் நாலு மணி நேரம் வேலை செஞ்சு நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை போட்டிருக்காங்க. அப்படின்னா எட்டு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சு எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை போடுறதுக்கு எத்தனை பேர் தேவை? இதுதான் கேள்வி. ரைட்? ஸோ பாருங்க, எட்டு ஒரு தடவை, எட்டு ஒரு தடவை, நாலு ஒரு தடவை, நாலு ஒரு தடவை, கிராஸ் மல்டிபிகேஷன் முடிஞ்சா one into one one, one into P two P two. Next one one sir one, one into fifteen fifteen. அப்போ எத்தனை வேலையாட்கள் வேணும்? பதினஞ்சு வேலையாட்கள் வேணும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட்? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் த்ரீ, நாளொன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை இருபத்தைந்து பெண்கள் முப்பத்தி ஆறு நாட்களில் முடிப்பர் எனில் கமா இருபது பெண்கள் நாளொன்றுக்கு டேஸ் மணி நேரம் வேலை செய்து அதே வேலையை முப்பது நாட்களில் முடிப்பர். ரைட், கொஸ்டின் படிச்சாச்சு. ஒர்க் இருக்கா பார்க்கலாமா? ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு இருபத்தஞ்சு பெண்கள் முப்பத்தாறு நாள்ல என்ன வேலையை செஞ்சாங்கன்னா ஒரு வேலையை செய்தனர்னு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கு. அப்போ ஒர்க் இல்லை, செகண்ட் ஃபார்முலா. ரைட்டா? ஸோ எத்தனை பெண்கள்? இருபத்தஞ்சு பெண்கள். இது பி ஒன். அடுத்தது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சாங்க? பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்க. அடுத்து டி ஒன் எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிச்சாங்க? முப்பத்தாறு நாள்ல அந்த வேலையை முடிச்சாங்க. ரைட். அடுத்தது இருபது பெண்கள், இருபது பெண்கள் எத்தனை மணி நேரங்கிறது தான் கொஸ்டின். ஹெச் டூங்கிறது தான் கொஸ்டின். எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிச்சாங்க அப்படின்னா முப்பது நாள்ல முடிச்சாங்க. ரைட். இருபத்தைந்து பெண்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு முப்பத்தாறு நாள்ல ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. இவங்க செஞ்ச அதே வேலையை இருபது பெண்கள் முப்பது நாள்ல முடிச்சிருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சிருப்பாங்க? இதுதான் கேள்வி. ரைட். ஸோ பார்க்கலாமா? ரைட், கவனிங்க. அஞ்சு இன்ட்டு நாலு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு ஒரு தடவை அஞ்சு ஆறு முப்பது, ஆறு ஒரு தடவை ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, நாலு ஒரு தடவை நான் மூணு பன்னெண்டு. ரைட்டா? இந்த சைடு பாருங்க, one into one one, one into H two H two. Next ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு. அப்போ எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சிருக்கணும்? பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யணும். அப்பதான் அந்த வேலை முப்பது நாள்ல முடியும் இருபது பெண்களால. ரைட்டா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஃபோர், ஒரு முகாமில் கமா தொண்ணூத்தி எட்டு நபர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு போதுமான நானூத்தி இருபது கிலோகிராம் அரிசி உள்ளது எனில் கமா நாற்பத்தி ரெண்டு நபர்களுக்கு அறுபது கிலோகிராம் அரிசியானது டேஸ் நாட்களுக்கு மட்டுமே போதுமானதாகும். இப்போ ஒர்க் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாமா? தொண்ணூத்தெட்டு பேர்த்துக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்கு எத்தனை எத்தனை கிலோ அரிசி இருக்கு? இந்த இடத்துல இந்த அரிசியோட அளவை வேலைங்கிற இடத்துல சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? அப்போ ஃபார்முலா ஒன் தான் வரும். ரைட். தொண்ணூத்தி எட்டு நபர்கள் நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்றதுக்கு எத்தனை கிலோ அரிசி தேவைன்னா நானூத்தி இருபது கிலோ அரிசி தேவை. இப்போ அடுத்து வரக்கூடியவங்க பாருங்க, நாற்பத்தி ரெண்டு நபர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நபருக்கு அறுபது கிலோ அரிசி எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? எத்தனை நாட்களுக்கு மட்டும் போதுமானதாகும்? ரைட்டா? சரி, இப்போ இந்த இடத்துல அரிசின்னு தான் கொடுத்துருக்காங்க, வேலையெல்லாம் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா, அதாவது ஆட்கள், டைமு, ஓகேவா, அடுத்து நாட்கள், இது இல்லாம வேலை, எத்தனை வேலையை செஞ்சாங்க, இந்த வேலையை செஞ்சாங்க, அப்படி இல்லாம இந்த மாதிரி பெசலா வந்தாலும் நீங்க என்ன பண்ணுவோம், அது ஒர்க்குங்கிற இடத்துல சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ கவனி, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாமா? ஆறு ஒரு தடவை, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் ஏழு ஒரு தடவை, ஒரு ஏழு ஏழு, மீதி ரெண்டு இருபத்தெட்டு, ஏழு நாலு இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட் பதினாலு ஒரு தடவை, பதினாலு இன்ட்டு மூணு நாற்பத்தி ரெண்டு, மூணு ஒரு தடவை, மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ரைட்டா? கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கோங்க. One one sir one, one into D two D two. Next one into fifteen, fifteen into one fifteen. So அப்போ எத்தனை நாளைக்கு மட்டும் போதுமானதாக இருக்கும்? பதினஞ்சு நாளைக்கு மட்டும் போதுமானதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலப்பு மாறல் இதோட முடிஞ்சது. மூணே வீடியோ தான் கலப்பு மாறல் பொறுத்த வரைக்கும். ரொம்ப கம்மியான சம்ஸ் தான். ஆனால் கண்டிப்பாக பார்த்துருங்க. மோஸ்ட் ஆஃப் the எக்ஸாமில் கலப்பு மாறல் பேஸ் பண்ணி கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ரைட்டுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.